வாங்க குட்டீஸ், உடல் உறுப்புகள் பற்றி தெரிஞ்சுக்கலாம். முகம், முகம். தலை, தலை. நெற்றி, நெற்றி. கண், கண். புருவம், புருவம். காது, காது. மூக்கு, மூக்கு. கைகள், கைகள். விரல்கள், விரல்கள். முழங்கை, முழங்கை. வாய், வாய். பல், பல். நாக்கு, நாக்கு. உதடு, உதடு. வயிறு, வயிறு. கால், கால். முழங்கால், முழங்கால். கணுக்கால், கணுக்கால். கால் விரல்கள், கால் விரல்கள். பாதம், பாதம். தலைமுடி, தலைமுடி. கன்னம், கன்னம். தாடை, தாடை. கழுத்து, கழுத்து. தோள்பட்டை, தோள்பட்டை. மார்பு, மார்பு. மேலும் பல வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.